நாம் நினைத்தால் எதையும் மாற்றிவிடலாம். நாம் நமக்கு வேண்டியவர்களை நேசிக்கும் போது அவர்களின் குறைகள் எதுவும் நமக்கு பெரியதென தெரிவதில்லை. ஆனால் நாம் நேசிப்பவர்கள் எப்படி இருக்க வேண்டும் என்பதை நாம் தான் தேர்வு செய்ய தவறிவிடுகின்றோம். இங்கு நாம் நல்லவராக இருந்தால் மட்டும் போதாது, நம்முடைய சேர்க்கையும் நல்லதாக இருக்க வேண்டும். சிறிய குறைகளை பெரிதுபடுத்தாமல் நம்மை சுற்றி இருப்பவர்களை நேசிப்பதில் தவறில்லை. நாம் விரும்பும் வாழ்வானது நம்மிடம்தான் இருக்கிறது. அதனை நாம் யாருக்காகவும் கொடுத்து நாம் கண்ணீர் சிந்தி நிற்கக்கூடாது. இங்கு நம்மை பிறருடன் ஒப்பிட வேண்டியதில்லை. உண்மையில் இங்கு நாம் தான் விலை மதிக்க முடியாதவர்கள். ஆனால் நம்மையே வியாபாரம் செய்பவர்களை நாம் உணர்ந்து தூய எண்ணத்தோடு ஒவ்வொரு அடியும் எடுத்து வைத்தால் நம்முடைய வாழ்க்கையே மகிழ்ச்சியாக மாறும்.